சென்னை, ஆகஸ்ட் 5. பருவமழை கை கொடுத்தது, கடந்த ஆண்டை விட அதிகம். தமிழகத்தில் பருவமழை கை கொடுத்தது, கடந்த ஆண்டை விட அதிகம். அணைகளில் 78% நீர் இருப்பு. ஏரிகளில் போதுமான தண்ணீர் உள்ளதால் சென்னைக்கு தட்டுப்பாடு வராது. ஓகே, சென்னைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை என்பது உறுதியாக இருக்கிறது, நல்ல விஷயம். அதே மாதிரி தண்ணி தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் சும்மா அந்த மாதிரி 1000 பழமொழி இருக்குது. ஆமாம் ஆமாம், எந்த பழமொழிக்கும் எவனுக்கும் ஒழுங்காக அர்த்தமும் தெரியாது. பாட்டு வாயில வந்து ஏதாவது சொல்லிட்டு போக வேண்டியது தானே, அதனால நம்ம வாழ்வாதாரம். சரி, அது அது விட்டுடுங்க. ஆமாம், அந்த எந்நேரமும் இது கிடைக்குது தண்ணி. அதனால் தயவு செஞ்சு தண்ணி பார்க்குறேன், நான் ரோட்லலாம் பார்க்குறேன், தண்ணி நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட தண்ணி ஏன் எங்கள் ஊர்லேயே வேஸ்ட் பண்ணுறாங்க. சரி விடுங்க, என்ன பண்ண முடியும். டாக்கா, ஆகஸ்ட் 5. மாணவர்கள் போராட்டத்தில் மீண்டும் வன்முறை. வங்காளதேசத்தில் 91 பேர் பலி, ஊரடங்கு உத்தரவு அமல். இதுவாங்க இந்திய வளர்ச்சி. நான் அடிக்கடி சொல்லுவேன், காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம், பெற்றவர்கள் பண்ண பாவம் பிள்ளைகளை போய் சேரும். இதை பாருங்க, இந்த பிள்ளை மாணவர்கள் தான் பண்ணுறான், எரிக்கிறாங்க, கட்டடத்தை போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்கான். எங்கேருந்து இந்தியா வளருது? எல்லாம் வளராது, உலகமே அழிஞ்சுன்னு தான் இருக்குது. ஆமாம், இன்றைக்கி என்ன நிலமைன்னு தெரில, இஸ்ரேல்லையும் ஈரான்லேயும். ஆமாம், கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அது பாருங்க, இந்த இயேசுநாதர், ஆமாம், நல்ல மனுஷன்தான், அவருக்கு நல்லா தெரியும் அவர் சிலுவையில் அறைய போகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சோசியல் சர்வீஸ் பண்ணார். சாக்ரட்டிஸ் அந்த மாதிரி தான், ரசம் வச்சு கொல்ல போகிறாங்க, அப்போ கூட கேட்குறாரு, நான் உண்மையை பேசுகிறேன் அப்படின்ற. உண்மையை பேசி வாழுங்கப்பா, வாயில் வடை சுடாதீங்க. வளர்ச்சியெல்லாம் இங்கே இல்லை, அழிவு தான். புவனேஸ்வர், ஆகஸ்ட் 5. 50 பெண்களை காதலித்து ஏமாற்றினார். 5 பெண்களை திருமணம் செய்த கல்யாண மன்னன் கைதான். அவருக்கு மன்னன் வேறு பட்டம் கொடுக்குறாங்க. ஏன் மூஞ்சி முகரக்கட்டையாக பார்த்தா தெரியாத? 50 பெண்களை காதலி இவனுங்களுக்கு இவன் எத்தனை பேரை காதலிச்ச போனால் வந்தான்னு தெரியாது. அது புவனேஸ்வராக இருக்கட்டும், இல்லை வாழகமாக இருக்கட்டும், எதுவாக கூட இருக்கட்டும், நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த கிருஷ்ணரா, ஆமாம், 16,008 பொண்டாட்டியான். அர்ஜுனனுக்கு கணக்கே கிடையாதான். சாலமோனுக்கு 600 பொண்டாட்டியான். அப்பா எத்தனை பேர்ப்பா, எவ்வளோ பொண்டாட்டி, எவ்வளோ புருஷனுங்க. ஐயா மூஞ்சிங்க மகர கட்டைங்களையும் பார்த்தா அப்படியே காண்டாவது. உலகத்தில் சனியனுங்க சாவம் செத்து தொலைய மாட்டேங்குது. கேட்டால் தெரியாது. அதான் பொண்டாட்டியே சொல்கிறப்போ எந்தாலே அடுத்து எடுத்துகிட்டு வாடா, காசு எடுத்துகிட்டு வாடான்றா. மும்பை, ஆகஸ்ட்டு 5. செல்ஃபி எடுக்க முயன்றபோது விபரீதம்.
50 அடி பள்ளத்தில் விழுந்த பெண் மீட்பு. நல்ல விஷயம், அருமையான ஒரு விஷயம். உள்ளே போய் அந்த நியூஸ் படித்தா நீங்கள் அதை யாரும் கேட்க போகிறதில்ல, புரியுதுங்களா? அதனால் அது செக்ஸ் படம் பார்க்கறதுக்கு இல்லை ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சுக்கின்னு ஆட்டையை போகிறது, அப்புறம் how to join in YouTube, how to make money in YouTube, அதெல்லாம் சம்பாதிக்கிறதுலேயே குறிக்கோளாக இருக்குது. அதனால் அந்த செல்ஃபி எடுக்கிறவங்க, உண்மையான விஷயங்களை எடுத்து போடக்கூடியவர்கள், இயற்கையை ரசிப்பவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு அவங்க இந்த மாதிரி ஆபத்தில் இருந்தால் அவங்கள காப்பாற்றுங்க. அப்படி காப்பாற்றினவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இங்கே நல்லா இருக்கிற கேமரா ரோட்டில் ஒரு கேமரா வேலை செய்யலை, அப்படியே வேலை செய்யலை எவனா உடைக்கிற மாதிரி திருட்டு பசங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நல்லவர்களை வாழ்த்துவோம். சென்னை குடிநீருக்கு தேவையான இருப்பு 5 மாதத்துக்கு பூர்த்தி செய்ய முடியும். சென்னையை குளிர்வித்த மழை. சென்னையில் நேற்று திடீரென மழை பெய்தது. இந்த மழையால் வாட்டி வதைக்கப்பட்ட வெயிலின் தாக்கம் குறைந்து மாநகரமே குளிர்ந்து மழையில் நனைந்தபடி நடந்து செல்லும் போது பொதுமக்களை படத்தில் காணலாம். இன்ஜினியரிங் படிப்புக்கான முதல் சுற்று கலந்தாய்வில் 12,747 பேருக்கு இடங்கள் ஒதுக்கீடு. உத்தரப்பிரதேசத்தில் ரயில் பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து. சென்னை இன்று முதல் வேலை நாட்களில் மின்சார ரயில் சேவை குறைப்பு. பயணிகள் எப்படி சமாளிக்க போகிறார்கள்? சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்த சிறப்பு மின்சார ரயிலில் வந்த பயணிகள் கூட்டத்தின் ஒரு பகுதியினர். வங்காளதேசத்தின் தலைநகர் டாக்காவில் போராட்டக்காரர்கள் கையில் மர கட்டைகள் உள்ளிட்டவற்றை ஏந்தி வன்முறையில் ஈடுபட்ட காட்சி. என்ன கொடுமைங்க இதெல்லாம். தீவிரவாதம், இந்த வன்முறை, பயங்கரவாதம் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதற்கு ஆட்சியாளர்கள் சரியில்லை. ஆமாம், சட்டங்களும் திட்டங்களும் இருக்கிறது, தண்டனை இருக்கிறதா? ஏன் அந்த காலத்தில் ரோம் மாதிரி நகரங்களில் இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா? சரி, மன்னர் ஆட்சியில் தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியுமா? அடித்து கையை காலெல்லாம் உடிச்சு பண்ணி பாவங்க அவன் எல்லோரும் அந்த இப்போ கலவரம் பண்ணாலாம் இவனெல்லாம் சேஃப்டியாக வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான், வெளியூர் கூட அனுப்பிச்சிடுவான். அந்த பிரிட்ஜ் அடியில் பாவம் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருக்கல, அவன் தலையில் கஞ்சாவை வச்சு தீவிரவாதமானான் கலவரமானான்னு கூட்டு போய் உள்ளே வச்சு அடிப்பானுங்க. போடுறான் போக்குங்க. சென்னையில் 7ஆம் தேதி நடைபெறும் கருணாநிதி நினைவு தின அமைதி பேரணியில் அணி திரள்வோம். தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு. போபால், மத்திய பிரதேசத்தில் சோகம். கோவில் விழாவில் சுவர் இடிந்து 9 சிறுவர்கள் சாவு. கொல்கத்தா, வனத்துறை பெண் அதிகாரி உடன் தகராறு. மேற்கு வங்காள மந்திரி ராஜினாமா. திரிணாமுல் காங்கிரசிலிருந்தும் விலகினார் அகில்கிரி. சென்னை, தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் அண்ணாமலை இன்று டெல்லி பயணம். வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரை சந்திக்க திட்டம். சென்னை, ஆகஸ்ட் 5. 17 IPS அதிகாரிகள் மாற்றம். சென்னையில் கூடுதல் இணை கமிஷனர்கள் புதிதாக நியமனம். My dear board peoples, இப்போ அமெரிக்காவில் இருந்து police officers, traffic police officers, ஆடிட்டர்னு கொண்டு வந்து எல்லோரும் இங்கே வேலையை வைங்க. நம்ம ஊரில் இந்தியாவில் வந்து வேலைக்கு அமர்த்துங்கள். இங்கே இருக்கிறவன் அங்கே போய் நல்லா சம்பாரித்து கொடுத்து அங்கேருந்து அங்கே போய் ஒழுங்காக இருக்கிறான், கட்டுப்பாட்டோடு இருக்கிறான், அவன் வேலையை அவனே செய்கிறான், அவன் நாட்டுக்கு அவன் சம்பாரித்து கொடுக்குறான்ல. அதே மாதிரி அவங்களுக்கு இங்கே வேலை கொடுங்க, நம்ம நாடு சுத்தமாகல, அதை விட்டுருங்க. ரெண்டாவது, அரசு துறையில் வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு மேலே அந்த ஆஃபீஸில் அவங்க வைக்காங்க, தூக்கி தமிழ்நாடு பூரா அடிங்க, எப்படி திருடுறான் பார்ப்போம். ஏன்னா அங்கேயே ஒரு மாதம் 2 மாதம் ஒரு வருஷம் தான் ஆட்டையை போடுவான், லஞ்சத்தை வாங்குவான், கவர்மெண்ட் கையில் மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் மையின்றான். செத்து போனவங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க நம்ம வரி பணத்தில். இதெல்லாம் தப்பு இல்லை, எவன் கேட்கறது இதெல்லாம்? இது பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேளுங்க, திருத்துங்க இளைஞர்களே, திருத்துங்க இந்த உலகத்தை. சென்னை, ரூபாய் 66.15 கோடி மதிப்பில் சென்னையில் 100 புதிய பஸ்கள் இயக்கம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
புதிய பஸ்கள் வழித்தட விவரம். சென்னை மாநகரில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் கீழ் 25 பணி மனைகளிலிருந்து 3687, சாரி, 637 பஸ்கள் இயக்கப்படுகின்றன. இதன் மூலம் தினசரி 42 லட்சம் பயணிகள் கையாளப்பட்டு வருகின்றனர். நெல்லை, ஆகஸ்ட் 5. இன்று மறைமுக தேர்தல். நெல்லை மாநகராட்சி திமுக மேயர் வேட்பாளர் ராமகிருஷ்ணன் ஆலோசனை கூட்டத்திற்கு பின் அமைச்சர்கள் அறிவிப்பு. போரூர். சென்னை போரூர் அருகே ரேஸ் பைக் மோதி போலீஸ்காரர் பலி. சென்னை. திருச்சியில் மாணவர் படுகொலை. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு கொலைகளமாக மாறியுள்ளது, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சென்னை. புதுச்சேரி முதலமைச்சர் பிறந்த நாள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. என்று தணியும் இந்த வயநாடு சோகம்? சடலங்கள் மிதந்து வரும் சாலியாறு. சாலியாற்றில் தற்போது கரை புரண்டு ஓடும் காற்றாற்று வெள்ளத்தில் சிக்கியவர்களின் உடல்களை மீட்கும் காட்சி. பெரும்பாவூர். நிலச்சரிவால் எண்ணற்ற பகுதிகள் உருக்குலைந்தன. தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்துவேன், மத்திய மந்திரி சுரேஷ் கோபி உறுதி. இருந்த இடமே தெரியாமல் போனது. வயநாடு நிலச்சரிவில் 1208 வீடுகள் அழிந்தன. நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாட்டில் மீட்பு பணியில் இணைந்து செயல்பட ஆர்வம், இராணுவத்துக்கு கடிதம் எழுதிய மூணாம் வகுப்பு மாணவன். வயநாடு, ஆகஸ்ட் 5. நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாட்டில் மீட்பு பணியில் இணைந்து செயல்பட ஆர்வம், இராணுவத்திற்கு கடிதம் எழுதிய மூணாம் வகுப்பு மாணவன். நிலச்சரிவு ஏற்படும் முன் பசுமை எழில் சூழ்ந்த சாலியாற்றின் தோற்றம்.
ஊட்டி துண்டு துண்டாக கிடக்கும் உடல் உறுப்புகள். நிலச்சரிவு பலி எண்ணிக்கை 378 ஆக உயர்வு. வயநாடு துண்டு துண்டாக உடல் பாகங்கள் மீட்பு. மகளின் மோதிரத்தை வைத்து அடையாளம் காட்டிய தந்தை. முந்திரி மைசூர் பாகு. தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப், முந்திரி பருப்பு 1/4 கப், சர்க்கரை 2 கப், நெய் 2.5 கப். அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொள்ளவும். செய்முறை விளக்கம்: முந்திரி பருப்பை மிக்சியில் நன்கு பொடி செய்து வைத்துக் கொள்ளவும். ஒரு வாணலியில் சர்க்கரையை போட்டு அது மூழ்கும் வரை தண்ணீர் ஊற்றி ஒற்றை கம்பி பதத்திற்கு பாகு காய்ச்சி எடுத்துக்கொள்ளவும். முந்திரி பொடியையும் கடலை மாவையும் ஒன்றாக கலந்து பாகில் தூவிக்கொண்டே நன்றாக கிளறவும். எல்லாம் சேர்ந்து தளதளவென ஒதிக்கும் போது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் நெய்யை காய்ச்சி கொண்டு ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றினால் நுரைத்து கொண்டு வரும். பக்கவாட்டில் ஒட்டாமல் வரும்போது நெய் தடவிய தட்டில் கொட்டி ஆறியதும் துண்டுகள் போடவும். ரெடி முந்திரி மைசூர் பாக்கு. வாங்க சாப்பிடலாம். ஆங்கிலம் அறிந்து கொள்ளுவோம். Alertness activity for warning. Alertness சுறுசுறுப்பு, முன் எச்சரிக்கை. ஆல்கா அ சீ வீடு, கடற்பாசி வகை. ஏமென் விகாரஸ்லி முழு ஆர்வத்துடன். அமரேந்த் அன்ஃபேடின் ஃப்ளவர் வாடாமலர் வாடாத. Amble walk in a leisurely way நிதானமாக நட. Amen may it be so அப்படியே அங்கனமே ஆகுக. Anaconda a large South American snake மலைப்பாம்பு.